தமிழ் சினிமாவின் கலகக்கார இயக்குனர் அப்படின்னு அந்த இயக்குனரே தன்னை தானே சொல்லிக்குவார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம mysskin தான். அவர் தன்னைத்தானே பெருமை பீத்திக்கிற மாதிரி இந்த வார்த்தைகளை சொன்னாலும் கூட அதில் ஓரளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா அவர் இயக்கிய படங்கள் அப்படி. முதல் படமான சித்திரம் பேசிலிருந்து அஞ்சாதே அவருடைய மாஸ்டர் பீஸ் இன்னைக்கு வரைக்கும். அதுக்கப்புறம் நந்தலாலா கிக்கு ஜீரோ காப்பியாக இருந்தாலும் கூட அது ஒரு சிறந்த படம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கப்புறம் யுத்தம் செய், எல்லாத்துக்கும் மேலே ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் அற்புதமான ஒரு படம். அப்புறம் பிசாசுங்கிற ஒரு நல்ல ஒரு காவியத்தை படைத்தார். ஸோ இப்படியெல்லாம் வந்து mysskin தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்தி பிடித்தார் அப்படிங்கிறதும் யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஸோ இப்படியெல்லாம் mysskin மேலே பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட இதை விட பல மடங்கு நெகட்டிவான கருத்துக்களும் இருக்குது. ஓவராக வாய் பேசுவார், மேடையில் கெட்டவாத பேசுவார், ilayaraja போன்ற ஜாம்பவன்களையே அவன் இவன்னு ஒருமையில பேசுவார், எல்லாத்துக்கும் மேலே குடிக்கிறத ஆதரிக்க செய்வார். அப்புறம் வந்து காப்பி அடிக்கிறதையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயப்படுத்தி பேசுவார். இவரே காப்பி அடிப்பார், ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் தான் தமிழ் சினிமாவை உலக சினிமா ரேஞ்சுக்கு உயர்த்த வந்த ஒரே ஆள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் பேசுவார் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் mysskin மேலே இருக்குது. இதனாலேயே mysskin மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களாகட்டும் திரையுலகில் இருக்கும் பல பேருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணுவார். அவர் மேலே வெறுப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா mysskin நீங்கள் சீக்கிரம் சினிமா விட்டு போங்க அப்படின்னு காமெடியாகவும் சில பேர் சொல்லுவாங்க, கோபமாகவும் சொல்லுவாங்க. இதோ இப்போ அதை பற்றி மிஸ்கினே ஒரு விஷயத்தை வந்து கிளியராக சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, Ram இயக்கி நம்ம மிர்ச்சி சிவா நடிப்பில் வெளிவர போகிற பறந்து போ அப்படிங்கிற அந்த ஒரு படத்தோட ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட mysskin அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது நான் வந்து ரிலீஸுக்கு ரெண்டு படங்களை கரெக்டாக வச்சுருக்கேன். ஒன்று பிசாசு டூ, இன்னொன்று விஜய் சேதுபதியோட ட்ரெயின்கிற படம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த mysskin பிசாசு டூ ட்ரெயின் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவன் அவ்வளோதான்பா, இண்டஸ்ட்ரியே இருக்க மாட்டான், காலி ஆகிடுவான் அப்படிலாம் நிறைய பேர் என் காது படவே பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் என்னடா சொல்கிறது, நானே இன்னும் கொஞ்சம் இல்லை சினிமா இண்டஸ்ட்ரி விட்டே நான் போக போகிறேன். ஏன்னா சினிமா முன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப வேற மாதிரி ஆயிடுச்சு. வெறும் பணம் பணம்னு வெறும் தொழிலாக மட்டும்தான் சினிமா பார்க்கக்கூடிய ஒரு அபாயம் வந்துடுச்சு. இங்கே நல்லவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி நல்லவங்கள் இதில் வந்து தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதால் விரைவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு முழுக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னு mysskin சொல்லிட்டாரு. ஏற்கனவே இந்த வார்த்தைகளை வேறொரு மேடையில் சொன்னவர் இப்போ மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறார். ஸோ mysskin போன்ற ஒரு படைப்பாளிகள், ஆளுமைகள் சினிமா விட்டு விலகிறது சரியா தவறா, அது சினிமாவுக்கு எந்த விதத்தில் இழப்பு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.